அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு சொல்ல முடியாத அளவுக்கு சூப்பரான விஷயம் வந்து இன்றைக்கி நடந்துச்சு. அதை நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். அதுலேருந்து ஒரு சில விஷயங்கள் மிஸ் ஆயிடுச்சு. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? சூப்பருங்க. அதாவது இந்த டைரி எடுத்து காவேரி பார்க்குறது, அவங்க விஜயோட சின்ன குழந்தையிலேருந்து இருக்கிற ஃபோட்டோஸ் பார்க்குறது, அதுக்கப்புறமா வந்து காவேரி விஜய் இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் பார்ப்பாங்க உட்காந்து. காவேரி விஜய் இல்லாத டைமில் இந்த மாதிரி மெமரி எல்லாம் வந்து அவங்க வந்து ஷேர் பண்ணுவாங்க, கலெக்ஷன் பண்ணி விஜய்க்கு வந்து அவங்க வந்து ஃபோனில் பேசுவாங்க அப்படின்னு நம்ம யாருமே நினைக்கல. அது செம்ம விஷயமா வந்து இன்றைக்கி எபிசோடில் வந்து நடந்தது. அது மட்டும் இல்லைங்க, ஆனால் கவிதை வந்து சூப்பராக வந்து எழுதியிருப்பார் நம்மளோட விஜய். அவ்வளோ ஒரு அழகாக வந்து கவிதையெல்லாம் வர்ணித்து எழுதியிருப்பார், காவேரியை பற்றி எழுதியிருப்பார். எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதை அவ்வளோ அழகாக வந்து காவேரி வந்து அதாவது எப்படி சொல்கிறது, அதை அழகாக வந்து அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து சூப்பராக வந்து அதை விஜய்கிட்ட வந்து பேசுவாங்க. அது அவர் அழகாக வந்து வெட்கப்படுவார். அதுதாங்க சொல்ல வந்தேன், வெட்கப்படுவார். காவேரி வந்து நம்ம எழுதி வச்ச, நம்ம மனசில் இருந்ததெல்லாம் நம்ம எழுதி வச்சுருந்தோமே, அதை வந்து அவள் வந்து பார்த்துட்டு சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக வந்து வெட்கப்படுவார் விஜய். அதுதான் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அது வந்து பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருந்து க்யூட்டாக இருந்துச்சு. விஜய் ஸோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அந்த இதுதான் வந்து செம்ம அப்டேட் இன்றைக்கி வந்து. இன்றைக்கி சீரியல் ஃபுல்லாகவே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது மெமரியாக நமக்கு நிறைய இருந்தது. ஆனால் இன்றைக்கி இந்த மாதிரி சீன்லாம் நடக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கல இல்லையா? ஏன் அப்படின்னா அங்கே பெரிய ப்ராப்ளம் போயிட்டுருக்கு, அங்கே வெண்ணிலா நிலைமை என்னவோ ஏதோ அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நம்மளாம் இருக்கோம், ஒரு பதட்டத்தில். அந்த டைமில் இந்த மாதிரி சீன்ஸ்லாம் கொண்டு வராங்க. நேற்றுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் சீனு, இன்றைக்கி வந்து ஃபோனில் வந்து டைரியில் அவர் எழுதுனது எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறதான் அதுதான் சொல்ல வந்தேன். அந்த அளவுக்கு நம்ம விஜய் வந்து.